Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் சமூக திறனாய்வாளர் THARASUSHYAM அவர்கள். ஐயா வணக்கம்.
ஜீவா வணக்கம்.
அதிமுகவினுடைய நிலை, அதனுடைய திண்டுக்கல் மக்களவை இடைத்தேர்தலில் இருந்து இப்ப இருக்கிற ஈரோடு கிழக்கு வரை அதனுடைய தேர்தல் வரலாறு, அதனுடைய தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் மாற்றம், ரெண்டா பிரிஞ்சது, இப்ப நாலா பிரிஞ்சிருக்கிறது வரை தொடர்ச்சியா பார்த்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் நீங்க. இப்ப amitshaவை நம்பிதான் அதிமுக இருக்கா? எடப்பாடி அவர்கள் போயிட்டு வர்றது, கட்சி போச்சு மறைச்சுக்கிறது, என்ன அதிமுகல நடக்குதுங்கிறதே ஒரு குழப்பமா இருக்கே. என்ன திட்டம் அந்த தேர்தலுக்கு? அவங்க கட்சிக்குள்ளேயே கூட்டணி இல்லை, அவங்க கட்சிக்கும் கூட்டணி இல்லாத நிலை இருக்கு. என்னதான் பிளான் அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு?
amitshaவையும் amitshaவின் தேர்தல் ஆணையத்தோட அல்காரிதத்தையும் அதிமுக நம்புதுங்க. இல்லைன்னா எப்படிங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்ல முடியும்? எல்லாருக்கும் பச்சை பிள்ளை கூட தெரிகிற விஷயம் தானே. அதிமுக ஒற்றுமையா இருந்தா அவங்களுக்கு பலம் அதிகங்கிறது ரொம்ப எளிதா சொல்லலாங்களே, அதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு? அப்ப யாரோ ஒரு ஒரே ஒரு தொகுதியை வாங்கிட்டு அது ஒரு தொகுதியில மட்டுமே செல்வாக்கு, மற்ற தொகுதியில நூறு இருநூறு ஓட்டு, அந்த கட்சியை கூட்டணியில சேர்க்க தயாரா இருக்கும்போது அதிமுகல இருந்து விலகி போனவங்களை கூட்டணியில சேர்ப்பதற்கு ஏன் தயங்குகிறார்கள்? ஒன்று, கட்சி நம்ம பிடியில இருக்கணுங்கிற நோக்கம், அது என்னால புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா அதையும் தாண்டி தேர்தலில் வெற்றி பெறுவோங்கிற அபரிமிதமான நம்பிக்கை எப்படி வருது? இப்ப edappadi palanisamy அவர்கள் நேற்றைக்கு பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு, என்னங்க நான் வந்து அரசாங்க கார்ல போனேன் amitsha வீட்டுக்கு, வெளியில வந்தாங்க எல்லாரும் எனக்கு முந்தியே போயிட்டாங்க, அதனால நான் கிடைச்ச கார்ல ஏறி வெளியில வந்தேன், முகத்தை துடைக்கிறதுக்கு கைக்குட்டை எடுத்தேன், அதை வந்து இப்படி தப்பா சித்தரிக்கிறீங்க ஊடகவியலாளர்கள்லாம், இதெல்லாம் நியாயமா? ஒரு ஏழை விவசாயிக்கு நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க. பெரும்பாலும் நேத்து பூரா ஏதாவது சொன்னாரு. ஏழை விவசாயி amitsha வீட்டுல இருந்து வந்து பென்ட்லி காரு, அது இருக்குங்க ஒரு ஆறு ஏழு கோடி ரூபாய்.
ம்.
அது போக அவரு ஹை செக்யூரிட்டி கவர்ல இருக்காரு, முன்பின்னாக வந்து பாதுகாப்பு வாகனங்கள். ஆனா அவர் வந்தப்ப ராத்திரி டெல்லியில தனியா வராரு. எல்லாம் போக காரை ஓட்டிட்டு வந்து அவர் பையன் மிதுன், அவரோட உட்கார்ந்து இருந்தது யாருன்னா பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஓனரு. போன ஆட்சியில வந்து கோயம்பேடு மெட்ரோவுக்கு அவர் பேரை பாஷ்யம் மெட்ரோன்னு சூட்ட முயற்சி பண்ணி பெரிய பிரச்சனையாச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல. அது பிறகு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை காலி பண்ணதா, அதை வந்து அவருக்கு ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கொடுக்கறதா, பெரிய அளவுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் கொடுக்கறதா பேச்சு அடிபட்டு பெரிய பிரச்சனையாச்சு. இன்னி வரைக்கும் பஸ் ஸ்டாண்ட் சும்மா தான் கிடக்கு. பஸ் ஸ்டாண்டை நம்பி இருந்தவனும் பொழப்பு இல்லாம இருக்கான். அப்ப நீங்க amitsha வீட்டுல இருந்து வரும்போது ஒரு தொழிலதிபர் எப்படி அங்க வந்தாரு? தொழிலதிபர்னா இந்தியாவிலே பெரிய தொழிலதிபர்ல ஒருத்தருங்க. ஐயங்கார் எப்படி வந்தாருங்கிறதான கேள்வி.
எடப்பாடியோட பக்கத்துல உட்கார்ந்து வராருங்க. நீங்க கார் வெளியில வரும்போது பத்திரிகையாளர்கள் புகைப்படம் எடுத்து வீடியோ எடுக்கும்போது நீங்க முகத்தை மறைச்சீங்க, அப்படித்தானே வரும். அது அது யாருன்னு சொல்லணும்ல, ஒரு பக்கத்துல உட்கார்ந்து அந்த கேள்வி எழுப்புனாங்க நேத்து. அதை அப்படியே நைஸா எஸ்கேப் பண்ணி போயிட்டாரு. காரை ஓட்டிட்டு வந்தது யாருங்கிற கேள்விக்கு பதிலே சொல்ல. டிடிவி மட்டும் அது மிதுன் தான் அவரோட பையன். அப்ப amitsha வீட்டுல இருந்து காரை ஓட்டிட்டு வர்றது பையன், பக்கத்துல உட்கார்ந்து வர்றது தொழிலதிபர் அப்படின்னா சில சந்தேகங்கள் வரத்தானங்க செய்யும். அது எப்படி வராம இருக்கும்? நீங்க ஒரு பெரிய டீமோட உள்ள போறீங்க, எல்லாமே உங்க admk team, அதே டீமோட தானே வெளியில வரணும். அப்ப அவ்வளவு செக்யூரிட்டி கவர்ல இருக்கவர் டீமை முதல்ல அனுப்பிட்டு தனியா வருவாரா? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு செக்யூரிட்டி கவர்? த்ரெட்டே இல்லைன்னு ஆயிரும். அவர் கொடுக்குற செக்யூரிட்டி கவர் உங்க செலவுல தாங்க, உங்க செலவு என் செலவு சேர்ந்து தானே. என்ன கையில இருந்தா காசு கொடுக்குறாரு. அப்ப நோக்கம் இருக்குங்கிறது தெளிவா தெரியுது. அப்ப நோக்கம்னா நமக்கு பொலிட்டிக்கல் சிச்சுவேஷன்ல எப்படிங்க இது நிறைவேறும்? எல்லாரும் ஒரே கேள்விதான், இது எப்படிங்க ஜெயிக்க முடியும்? எப்படிங்க ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு வந்து ராகுல் காந்தி வேற குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அப்ப ரெண்டையும் ஒன்னா சேர்த்தானே பார்க்க முடியும்.
ம் ம் இல்ல, கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடிவின் போதே தேர்தல் ஆணையம் இந்த அப்பாவு ரீகவுண்டிங் இதுல கிட்டத்தட்ட அவங்க ஒரு இன்பத்துறைக்கு சார்பான நிலைப்பாடு தான் எடுத்தாங்க.
அப்பா ரீகவுண்டிங் இன்னைய தேதி வரைக்கும் முடிஞ்ச பாடே இல்ல. அது ரீகவுண்ட் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போச்சு.
அதான் சொல்றேன், ரீகவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
நின்று அண்ணாச்சி ரீகவுண்ட் அது நான் இப்ப வந்து நியூஸ் செவன்லன்னு நினைக்கிறேங்க. அண்ணாச்சி நானும் தான் பக்கத்துல பக்கத்துல உட்காந்து பேசணும்.
ம் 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 ம்
இன்னைய தேதி வரைக்கும் அதுக்கான ரியல் முடிவு வரல பாருங்க.
ம் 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 உண்மையான முடிவு இப்போ வரை வரல. இல்ல, அப்பவே ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த மக்கள் நல கூட்டணி இதெல்லாம் அமைச்சு ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாவது முறையா வந்த போதே ரிசல்ட் வந்துட்டு இருக்கும் போதே தேர்தல் ஆணையம் கொஞ்சம் அப்படியே ஏடிஎம்கே சார்பு நிலைக்கு போயிருச்சுங்கிற மாதிரி தானே சூழல் தானே அது அப்பாவு விஷயத்துலலாம்.
டிவிகள்ல அப்படிதான் கிரிட்டிசிசம் வந்துச்சு. எல்லாம் போக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச உதாரணம் இருக்குங்க.
ஆமா. ம்
ரெட்டை இலைக்கு ரெட்டை இலை பெற லஞ்சம் கொடுக்க வழக்குலதான் வந்து டிடிவி அரெஸ்ட்.
டிடிவி. ஆமா.
வழக்கு இது வரைக்கும் என்ன ஆச்சு? வருஷம் எட்டாச்சு.
ம் ம் அது கேஸ் என்னாச்சுன்னே தெரியல. அவர் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே பா
விடை தெரியாத கேள்வின்னா சந்தேகம் வருமா வராதா?
ஆ ஆ இல்ல, அதுல வந்து அந்த யாரோ சுகேஷ் அப்படிங்கிறவர் தான் இடைத்தரகரா செயல்பட்டாரு எல்லாம் பேசினாங்க.
சுகேஷ் உள்ளதான் இருக்காருங்க இன்னைய வரைக்கும்.
அவர் உள்ள இருக்கிறாரு. அந்த கேஸ்ல வந்ததுக்கு அப்புறம் டிடிவி தினகரன் கிட்டத்தட்ட நானும் ஒரு இந்து தான், பாஜகவுடைய குரலாகவே அன்னையிலிருந்து ஒலிக்க ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு முன்பு வரையும் எத்தனை வருஷம் ஜெயில போட்டாலும் பாஜகவை எதிர்ப்பேன்னு சொன்னார் டிடிவி தினகரன்.
உண்மையிலேயே அவர் வந்து பிஜேபியா பிஜேபியின் குரலா தான் ஒலிக்க ஆரம்பிச்சாரு. ஒன்று.
R K Nagar two point zero எலெக்ஷன்ல வடக்குக்கு பயந்ததில்லை அப்படின்னு சொல்லி தான் போஸ்டர் ஒட்டுச்சு. அதாவது அவரு குக்கர் சின்னத்தில் நின்ன போது. அதுக்கு பிறகு பல பிரச்சனைகள் எல்லாவற்றையும் போக இன்னைக்கு வந்து மாறுபட்ட முடிவு எடுக்காருல்ல. இப்ப edappadi palanisamy என்னங்க சொல்றாரு, admk உட்கட்சி விவகாரங்களை bjp தலையிடாதுங்க, அது ஏற்கனவே amitsha சொன்னதுதான், மீண்டும் மீண்டும் நீங்க தான் குழப்புறீங்கன்னு அவர் நம்மளை குற்றம் சாட்டுறாரு. அது சொல்லி முடிச்ச கையோடய annamallai என்ன சொல்றாருன்னா, நான் டிடியை பார்த்து பேச போறேங்கன்றாரு. அப்ப annamallai யாரு? அவர் எதுக்கு டிடியை பார்த்து பேசணும்? அவரு amitshaவும் edappadi palanisamy பேசிதான் முடிவு எடுத்துட்டாங்களே, அப்புறம் என்னத்துக்கு அண்ணாமலையோட பஞ்சாயத்து எதுக்கு? ஆக அந்த இவ்வளவு குழப்பங்கள் நமக்கே தெரியுது. எதை வச்சு இவங்க தேர்தலில் ஜெயிச்சிடலாம் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க? இது விஜயோட ஓட்டு பிரிப்பு வேற இருக்கு, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சு எவ்வளவுன்னு தெரியாதே தவிர திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி தானே அது.
ஆமா ஆமா.
அண்ணாமலையே வந்துங்க அவரோட லேண்ட் டீல்ல அவர் எங்கெங்க வந்து ஹானஸ்டா வெளியில வந்தாரு? மார்க்கெட் வேல்யூ அது வந்து சிக்ஸ்டி செவன்டி குரோர்ஸ். சரி, நீங்க ஆறு ஏழு கோடி ரூபா அதாங்க உண்மையான வேல்யூன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட உங்களோட அபிடவிட்டு நீங்க இப்பதானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோயம்புத்தூர் எலெக்ஷன் நிற்கும் போது தானே போட்டிருக்கீங்க, எனக்கு இவ்வளவுதான் சொத்து இருக்கு, இவ்வளவுதான் கடன் இருக்குன்னு. நான் பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம்ல பால் பண்ண வைக்க லோன் போட்டிருக்கேன்றாரு. ஸ்கீம் எடுத்து படிச்சு பார்த்தா அதுல வந்து மேக்சிமம் அமௌண்ட்டே இவ்வளவுதான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து அஞ்சு கோடி ரூபா கடன் கேட்டா பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம்ல பணம் வராது. மேக்சிமம் அமௌண்ட்னா லிமிடேஷன் இருக்கு. அது வந்து சிறு குறு விவசாயிகள், மீடியம் விவசாயிகளுக்கு பயன்படுற மாதிரியான ஸ்கீம் அது. நான் அதுல அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் அப்படின்றாரு. அப்ளிகேஷன் போட்டதை நம்பியே வந்து அவர் இவ்வளவு லேண்ட் வாங்கி வச்சுட்டாரா? லேண்ட் வாங்கினது அதிமுகவோட ஒரு அதிமுக பொறுப்புல இருந்த ஒருத்தட்ட தான் லேண்ட் பை ஆயிருக்கு. இவ்வளவுக்கு அவர் எங்க விடை கொடுத்திருக்காரு? ஆனஸ்டா எங்க விடை கொடுத்திருக்காரு? அவர் பெரிய ஆனஸ்ட் ராஜ், அவர் தாங்க வந்து கேப்டன் பிரபாகரன் சொல்றாங்க. எங்க கொடுத்திருக்காரு? டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த டீல் வெளியில வந்த பிறகு அவர் முழுக்க முழுக்க ப்ரோ எடப்பாடியா மாறிட்டாரு. அதை கவனிச்சு பாத்தீங்களா? அது வரைக்கும்
ம் ம். ஓ, அதுக்கும் annamallai ஆதரவுக்கும் தொடர்பு இருக்கு. இந்த லேண்ட் இஷ்யூக்கும் அண்ணாமலையின் எடப்பாடி ஆதரவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
இருக்குல்ல, நல்லாவே தெரியுதுங்களா?
ம் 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 ம்.
அது
ஏன்னா annamallai தொடர்ச்சியான எடப்பாடி எதிர்ப்பா இருந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா தினகரன் வந்து நயினார் நாகேந்திரன் எதிர்ப்பா மாறினோடனே இவர் annamallai ஆதரவா மாறுறாரு. இப்ப பிரச்சனையே நயினார் வர்சஸ்.
அது இல்ல கரெக்டா, நீங்க சொல்றது கரெக்டு. அப்ப வந்து bjpல எடப்பாடி கிளைம் பண்ற மாதிரி admk உட்கட்சி விவகாரத்துல தலையிடக்கூடாதுன்னா இவங்க யாருமே வந்து ஓபிஎஸ் பேரையோ டிடிவி பேரையோ சொல்லக்கூடாதுல்ல. நயினாரும் சொல்லக்கூடாது, ஆனா அவங்க தொடர்ந்து அதை சொல்லிட்டே தான் இருக்காங்க.
ஆமா ஆமா, ம்.
bjp தலைமையும் அதை ஒன்றும் கண்டிக்கிற மாதிரி தெரியல. amitshaவே வந்து எடப்பாடி கிட்ட எல்லாரையும் ஒன்னா சேர்த்து போறதா நல்லதுங்கிற இதே புள்ளி விவரங்கள் தான் நம்ம சொல்ற அதே புள்ளி விவரம் தான். இதுக்கு வந்து பெரிய சாணக்கியத்தனம்லாம் தேவையில்லைங்க. ஒரு பத்து தேர்தல் டேட்டாவை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். எடப்பாடி அதுக்கு தயாரா இல்லை. அப்ப ஏன் தயாரா இல்லை, ஏன் தயாரா இல்லைங்கிற கேள்விக்கு விட என்ன சொல்றோம்? இல்லைங்க, நாளைக்கு கட்சி தன் பிடியை விட்டு போயிரும்னு அவர் நினைக்கிறாரு. அது மட்டுமா? இப்ப திடீர்னு பாருங்களேன், சசிகலாவோட ஓல்டு டீல் பூரா இப்ப கொண்டு வராங்க. ஏற்கனவே வந்து பண மதிப்பிழப்புல வந்து அந்த ஓல்டு வச்சு வாங்கின ஒரு விவகாரம், அது ஒரு எட்டு வருஷமா நடக்கிற கேஸ், அதை கொண்டு வர்றாங்க.
ஆமா.
இப்ப இன்னைக்கு பேப்பர் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சசிகலாவின் பினாமி வீட்டில் ரெய்டு அப்படின்னு யாரோ ஒரு ரெட்டின்னு ஒரு பேர் போட்டு, அவர் ஏதோ தொழிலதிபர், அவர் வீட்டுல ரெய்டு, தொடர்பு இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா லிங்க் வந்து அந்த டைட்டில் வந்து அப்படிதான் வைக்கப்படுது. ஏன்னா அப்படிதான் ஐடி கொடுக்குது, சசிகலா பினாமி வீட்டில் ரெய்டு. அப்ப ஏன் வந்து அப்படியான ஒரு ஸ்டாண்டை வந்து சென்ட்ரல் ஏஜென்சி கொடுக்குது? எடப்பாடி என்னங்க சொல்றாரு, திமுக ஆட்சி பேர்ல இருக்கிற புகார்களை எல்லாம் சிபிஐ துரிதமாக விசாரிக்க வேண்டும் அப்படின்னு. அப்போ சிபிஐ துரிதமாக விசாரிக்கணும்னா amitsha தான் தூண்டி விடணுமா? அதுக்கு சிபிஐ தன்னை தன்னை தன்னெழுச்சியான அமைப்பு கிடையாதா? இண்டிபெண்டன்ட் அமைப்பு கிடையாதா? உள்துறை அமைச்சர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தா உங்க பேர்ல ஆக்ஷன் வேகமா வருங்கிறது தானே. அப்ப இவர் பேர்ல இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்துல மவுண்ட் ரோடுல வந்து அண்ணா சாலையில ஒரு நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம், அங்க அங்க ரெய்டுல அஞ்சு கோடி ரூபா வந்து ரொக்கம் ரொக்கம் கேஷ் கவர்மெண்ட் ஆபீஸ்ல. அதுக்கு பிறகு சிபிஐ விசாரணைக்கு ஹைகோர்ட் ஆர்டர் கொடுச்சு, அதுக்கு சுப்ரீம் கோர்ட் தடை கொடுத்துச்சு. இன்னைய தேதி வரைக்கும் தடை தான். அதை துரிதமா விசாரிக்க வேண்டும்னு யார்கிட்ட மனு கொடுப்பீங்க?
ம், ம். இல்ல, இப்ப நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா எடப்பாடி கிட்டத்தட்ட செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி யாரையும் சேர்த்துக் கொள்கின்ற மனநிலையில் இல்லை, அவர்கள் எல்லாம் துரோகிகள் தான் அப்படிங்கிற மைண்ட் செட்ல வடபழனி மீட்டிங்லயும் பேசியிருக்காரு.
இல்ல
amitshaட்ட போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவர் அதுல தெளிவா இருக்கிற மாதிரியே இருக்கு. இப்ப இந்த நிலையை வந்து பாஜக நினைச்சா மாத்திர முடியாதா? நீ சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரியில மிரட்டல் விட்டு சரி செய்ய முடியாதா?
மாத்திரலாங்க, அப்படி நினைச்சா மாத்திரலாம். பாஜக நினைக்கலன்னு இவர் சொல்றாரு, எடப்பாடி சொல்றாரு. அப்படியெல்லாம் பாஜக நினைக்கலைங்க, எங்க உட்கட்சி விவகாரத்துல அவங்க என்னைக்குமே தலையிட்டது இல்லைன்னு சொல்றாரு. அவரே தான் சொல்றாரு, எங்களை காப்பாத்துனதே பாஜக தானே அவரே தான் சொல்றாரு. அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே ஒண்ணு பேசுறாரு, அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு ஒண்ணு பேசுறாரு. பாஜக தலையிடாதுன்றாரு. பாஜக தலையிட்டு தான் வந்து ஓபிஎஸ் பஞ்சாயத்தை முடிச்சு வச்சது.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே, வெட்ட வெளிச்சமா தெரிஞ்ச விஷயம் தானே அது. அப்போ ஜனங்க வந்து இன்னைக்கு ரொம்ப தெளிவுங்க. செய்தியெல்லாம் செல்போன்ல வர்ற காலம், ஜனங்க இதெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா? பார்க்கும்போது திமுக ஆட்சி பேர்ல அதிருப்தி, ரைட்டுங்க, ஆன்டி இன்குமென்சி இருக்கு, ஓட்டு குறையும், எல்லாம் சரின்னு நான் ஒத்துக்கிறேன். அது எப்பவுமே எல்லா ஆட்சி பேர்லயும் வரத்தான் செய்யும். ஆனா அதையும் தாண்டி கட்சியோட உட்கட்சி பிரச்சனையும் தாண்டி வெற்றி பெற முடியும்னு பாஜக எப்படி நம்புது? பாஜக பெரிய ஸ்ட்ராங் கிடையாதுங்க எங்க தமிழ்நாட்டுல வந்து சொல்றாங்களே இது.
ஆமா ஆமா ஆமா.
annamallai காலத்துல பதினோரு பர்சன்ட் ஓட்டு வந்துச்சுங்க. கூட்டணிக்கு பதினெட்டு பர்சன்ட், அவங்களுக்கு பதினோரு பர்சன்ட். பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்குறதுக்கு அவங்க ஏராளமான தொகுதியில போட்டி போட்டாங்க.
ம் ம்.
அப்போ இப்போ வந்து அவ்வளவு தொகுதி கொடுக்க முடியாது. இப்போ காங்கிரஸுக்கே திமுக பத்து தொகுதி கொடுத்ததுன்னா அறுபது சட்டமன்ற தொகுதி கொடுக்குமா? அது எப்படிங்க வாய்ப்பு?
அது எம்பி எலெக்ஷன் கணக்கு வேற. எம்பி எலெக்ஷன்ல எப்பயும் தேசிய கட்சியில் கூட கொடுப்பாங்க.
ஆஹ் எம்பி கணக்குல bjp அதிகமான தொகுதியில போட்டி போட்டு பதினோரு பெர்சன்ட் ஓட்டு வாங்குச்சு. அப்ப annamallai வந்து அக்ரஸிவ் பாலிட்டிஷியனா அண்ணாமலைக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருந்துச்சு. இப்ப annamallai பம்மிட்டாரு, அவரு அவர் பேர்ல ஆயிரம் குற்றச்சாட்டு வந்துருச்சு. ஸோ அண்ணாமலைக்கான ஒளிவட்டம் இப்ப இல்லைங்க, அது ரொம்ப தேஞ்சு போச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காவே பதினோரு பர்சன்ட்டுங்கிறது இவங்களுக்கு கொடுக்குற சீட்டெல்லாம் வச்சு கணக்கு பண்ணீங்கன்னா ரொம்ப குறையும். இப்போ இன்னைய தேதிக்கு அஞ்சு பர்சன்ட் இருக்குங்க, அவ்வளவுதான். அஞ்சாறு பர்சன்ட் இருக்குங்கிறதா என்னோட எஸ்டிமேட். அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சு தொகுதி கொடுத்தா இவ்வளவுதான் தேரும். அப்போ பிஜேபிக்கும் தெரியும்ல, இது திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும், அதான் எங்க லட்சியம்ன்றாங்க. வீழ்த்தணும் அப்படின்னா என்னென்ன பலம் வேண்டும்னு தெரியும்ல. இப்போ பசும்பொன் தேவர் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து இருக்குதுங்க. தொண்ணூத்தி ஒரு சுப்பிரமணிய சாமி கேம்பெயினே அதுதான். மேலூர்ல அவர் நிற்கும் போது கேம்பெயினே அதுதான். எத்தனையோ முறை வந்து சொல்லப்பட்ட விஷயம்தான். ஆனா தேர்தல் நேரத்துல அது சொல்வதன் மூலமாக என்டிஏல இருக்கிற பிற ரெண்டு கட்சிகள் அவங்க வெளியில போறாங்கல்ல. இதுக்கு எப்படி வந்து புதிய தமிழகமும் மன்னிக்கணும் கிருஷ்ணாமி அவர்களும் ஜான் பாண்டியன் அவர்களும் எப்படி ஏத்துக்குவாங்க? இதை ஏத்துனா அவங்க ஓட் பேங்க் போயிடும். அப்போ யூஸ்வலா
ஆமா, அதை வச்சுதானே அவங்க மார்க்கெட் ஓட் பாலிடிக்ஸ் இருக்கு.
இருக்கிற பொலிட்டீஷியன் என்னங்க பண்ணுவான்? இமானுவேல் சேகரன் சிலைக்கு மாலை போடுவாங்க, பசும்பொன் தேவரையா சிலைக்கு மாலை போடுவாங்க. ஏன்னா ரெண்டு தரப்பையும் அப்படி ஈக்குவலைஸ் பண்ணி கொண்டு போறாங்க.
அவ்வளவுதான், அப்பீஸ் பண்றது ஒரு ஒரு அப்பீஸ்மெண்ட் மாதிரி தான். அப்பீஸ் பண்ணிட்டு அப்படி போயிடுறது, அவ்வளவுதான்.
உண்டுல, அது இல்லாம இருக்கவே இருக்காதுங்க. அப்போ தேர்தல் நேரத்துல இந்த பழைய டிமாண்ட் இது இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய டிமாண்டா கருதப்படும். தென் மாவட்டங்கள்ல நிச்சயமா அப்படித்தான் கருதப்படுங்க.
ம்
அதை எதுக்கு எடப்பாடி வைக்கிறாருன்னு எனக்கு புரியல. அதை அதை சொல்லத்தாங்க நான் அமித்ஷாட்டே போனேன் அப்படின்றாரு. அப்படின்னா அவர் வந்து இல்ல டிடிவி ஓபிஎஸ் ஓட்டு வங்கியை வந்து திசை திருப்ப முயற்சிக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. ஆனா அது அவருக்கே தான் ஆபத்து. என்னன்னா ரெண்டு கட்சி வெளியில போயிடும். பாமக ஏற்கனவே அது ரெண்டா இருக்கு.
அட்ரஸே வந்து பொய்யா மாத்தி கொடுத்து ஏமாத்திட்டாரு அன்புமணின்னு குற்றச்சாட்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சௌமியா அன்புமணி வாங்கிய இருபத்தெட்டு கோடி ரூபாய் நிலம் அப்படின்னு பயங்கரமா சுற்று கூடப்படுது. ஒரு என்குபரன்ஸ் சர்டிபிகேட்டுங்க, வில்லங்க சான்றிதழ்.
ம், ம். ம், ம்.
அதுல சௌமியா அன்புமணி பேர் இருக்கு. அது ஏதோ ஒரு பெரிய லேண்ட் டீல் மாதிரி இருக்கு.
ம், ம்.
வேல்யூவே டிக்ளைர்டு வேல்யூவே இருக்கு, கைட்லைன் வேல்யூவை தாண்டி மார்க்கெட் வேல்யூ இருக்கும்.
ம். ம்.
ஆக அந்த சண்டை முடிகிற மாதிரி தெரியல. ஒருத்தர் பேர்ல ஒருத்தர் கடுமையா சேற்ற வாரி இறைக்கிறாங்க. அப்ப பாமக ஓட்டு வங்கி பிளவுபடுது. அதுவும் admk bjp கூட்டணிக்கு மைனஸ் பாயிண்ட்.
ம், ம், ம்.
இவ்வளத்தையும் தாண்டி எப்படி ஜெயிக்கும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அல்காரிதம் பேர்ல இருக்க நம்பிக்கை தான் அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ம், ம்.
ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு கட்டம் இது. அதாவது தேர்தல் ஆணையம் இங்க கொண்டு வர்ற சார் அப்படிங்கிறவரு யார் அந்த சார்னு admk எழுப்பின கேள்விக்கான விடை தேர்தல் ஆணையம் தான்.
அது. ம், ம். கண்டிப்பா ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இப்ப அதிமுக வெற்றி பெறவே முடியாதுங்கிற நிலைக்கு அவர்களே தெரிந்து அந்த நிலையவே அவங்க மெயின்டைன் பண்றாங்க. இந்த நிலையில் அவங்க வந்து எதை நம்புறாங்க அப்படிங்கிறப்ப தேர்தல் ஆணையம் அல்காரிதம் அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சிருக்கீங்க. இப்ப இந்த அதிமுகவில் மருது அழகுராஜ் போன்ற ஏற்கனவே அன்வர் ராஜா வந்தாரு, இப்ப மருது அழகுராஜ்லாம் வந்திருக்கிறாங்க. இது திமுகவுக்கு ஸ்ட்ரென்த்துன்னு பாக்குறீங்களா இல்ல ஏடிஎம்கேக்கு செட்பேக்குன்னு பாக்கணுமா? அது அந்த மாதிரி அமையுமா இல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா?
எனக்கு ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போறவங்களால உடனடி பலன்லாம் கிடைக்காதுங்க. ஓட்டு வங்கி கிடையாது.
ம், ம், ம். ம், ம்.
அது டாக்டர் மைத்ரேயனா இருந்தாலும் அதே தான், அன்வர் ராஜாவா இருந்தாலும் அதே தான், செய்தியா தான் இருக்கும்.
அது பெரிய எஃபெக்ட் ஏற்படுத்தாதுங்கிறீங்க.
ஓட்டு வங்கியில என்னங்க எஃபெக்ட் ஏற்படுத்தும்? திமுக திமுகவோட ஓட்டு வங்கி, திமுகக்குள்ளேயே அதுல இன்டர்னல் ப்ராப்ளம் வரும். என்னன்னா அவரே மாதிரி டேலண்ட் உள்ளவங்க, இப்ப மருது மாதிரியான டேலண்ட் உள்ளவங்க அவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க இது போட்டியாளராக தான் நினைப்பாங்க.
ம், ம்.
கடைசி நேரத்துல தேர்தல் டைம்ல வராங்க, இந்த தொகுதியை அவர் எய்ம் பண்றாரு, அந்த தொகுதிக்கு திமுக கேட்பாளர்கள் இருப்பாங்க, வெளியில சொல்ல மாட்டாங்க.
ம். அது போட்டியாகும்.
அது மைனஸ் பாயிண்ட். தேர்தல் வெற்றிக்கு பிறகு வேறங்க, இதனால ஒரு பெரிய ரிசல்ட் வர ஒரு செய்தி இருக்கு, அவ்வளவுதான்.
ம், ம். தேர்தலுக்கு முன்னாடி. ம், ம். அவ்வளவுதான். ஒரு செய்தி தானே ஒழிய இதில் அதை தாண்டி பெரிய செய்தி இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். Edappadi, Amitsha, Sengottaiyan, O P S, T T V இந்த இது விஷயங்கள் எப்படி போகும். கடைசியா கூட ஒன்றும் சேர்க்க மாட்டோம்னு எடப்பாடி சொல்றதும், டிடிவி எடப்பாடியை நான் ஏற்றுக்கவே மாட்டேன், இல்லைன்னா அந்த கூட்டணியை விட்டு நான் வெளியேறேன்னு அவர் போட்டிக்கு சொல்றதும் எப்படி போகும்னு தெரியல. இப்படி தனித்தனியா பிரிந்து நிற்பது யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம் என்பது எல்லாம் தெரியும். நீங்க அழகா ஒரு வார்த்தை சொன்னீங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர்கள் நம்பி இருப்பது வேறு ஒன்றை, மக்கள் சக்தியே அல்ல, மக்கள் ஓட்டுக்களை அல்ல, வேறு சில விஷயத்தை அவங்க நம்புற மாதிரி தெரியுது. அதனாலதான் அவங்க இவ்வளவு இயல்பா இந்த விஷயத்துல பயணிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். தொடர்ச்சியா நீங்கள் உரையாட வேண்டியது இருக்கு, நிறைய மக்கள்கிட்ட இதெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்குது, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.